இப்போ நம்ம நண்பர் ஒருத்தர் ஒன்று பாட்டு போலான்னு வந்திருக்காரு. ஆமாம், அவர்கிட்ட ரெண்டு வார்த்தை பேசிடுவோமா? தூங்கிட்டு இருக்காரு, எழுப்பிடுவா. ஹலோ தம்பி, முழிங்க முழிங்க முழிங்க, முழிச்சு பாருங்க முழிச்சு பாருங்க முழிச்சு பாருங்க. ஓ ட்ரா ட்ரூ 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 டவான். என்னடா எந்த ரியாக்ஷன் இல்லாம நிக்கா? என்னடா இது?
எறும்பு.
என்னம்மா இது வெறும் எலும்பிய சூப்பு கூப்பு வைக்கிறதுக்கு ஆகும்.
எலும்பு.
ஆமாம், அங்கே கொண்டு தொங்கும். என்னடா தொட்டலாம் பார்க்க பயமா இல்லையா
பயமாக இருக்கு.
தம்பி? இது சுடுகாட்டுல இருந்து எடுத்து வந்திருக்கோம். தொட்டுதான் பார்க்காதடா. இது ஆணோட எலும்பு கூட பெண்ணோட எலும்பு கூட தம்பி?
ஆண்.
ஆண். எதை வச்சு கண்டுபிடிச்ச?
பார்த்தாலே தெரியுது ஆண் மாதிரி.
இது பார்த்தாலே தெரியுது. இதில் வேற ஆராய்ச்சி வேற பண்ணணுமா?
கேர்லாம் கை குட்டியாக இருக்கும்.
ஆ கேளுன்னா கை சிறுசா இருக்குங்க, இது கொஞ்சம் பெருசா இருக்கா, அதனால தான் இதை ஆண் என்று கூறுகிறேன். கையை தட்டிருங்க. ம் சரி தம்பி, இப்போ வந்து நம்ம நம்ம குடல் எங்க இருக்கும்? குடல் எங்கடா?
இங்கே.
இங்க என்ன பாரு, இங்க காட்டுற நீ இப்போ இங்க தானே காட்டுற. நம்ம சாப்பிட்ற சாப்பாடுலாம் போய் உட்காந்துருப்பலடா. குடலு குடலு
இந்த இது
அது வெளியே போகிற இடம்டா.
இது
இப்போ இங்கே தான் இருக்குமா? சரி விடு, அது வேண்டாம். அது நமக்கே குழப்பம்தான். ஆமாம், கண்ணு எங்கே தம்பி இருக்கும்?
அது எதுக்குள்ள இருக்கும் தெரியும். இதுக்குள்ள.
அதான் கரெக்டாக சொல்கிறோம்ல, கையை தட்டிடுங்க. ஆ சரி, எங்கடா எங்கே இருந்தால் கண்ணை காணோம்?
கண் இங்கே.
கண்ணை காணோம், கண்ணை காணோமா?
இந்த இங்கே.
எங்கே போயிச்சது?
இங்கே.
கண்ணை நோண்டாதடா, கண்ணு எங்கே இருக்குன்னு சொல்லு. ஆ கண்ணு இப்போ எங்கே? அந்த கண்ணை காணோம்.
கண்ணை புடிங்கிட்டாங்க.
யாரோ பிடிங்கிட்டாங்களோ? அவன் சும்மா போயிட்டு இருக்க.
இது கல்லு.
ஆ எது பல்லு?
இது கல்லு.
கல்லா?
ம்.
எங்களுக்கு சக்கரை பொங்கல் எங்கே இருக்கு? ஆமாம், உண்டை கட்டி எப்போ போடுவாங்க, அது மட்டும் தான் எங்களுக்கு தெரியும் இல்லையா? மற்றபடி குடல் கடலாம் இருந்தா இல்லாம போனால் நமக்கு என்னையா? ரைட்டு தம்பி. சரி, கால் முட்டு, கால் முட்டி எங்கே இருக்கு? இங்கேயா?
இங்கே.
இப்படி நின்று சொல்லு.
இங்கே.
ஆ கரெக்டாக சொன்னாங்க. கை தட்டுங்க கை தட்டுங்க கை தட்டுங்க. சரி தம்பி, இப்போ இந்த காது எங்கே இருக்குன்னு கேட்டோம், இங்கே இருக்குன்னு சொன்னால. ஆமாம், காது என்ன வேலை செய்யும்?
காதுல யாராச்சும் சொன்னாங்களா காது கேட்க முடியும்.
காது யாராவது சொன்னால் கேட்கும்ல ஐயா. ஐயா பயங்கர பிரில்லியன்ட்டுங்கிறது. ஆமாம், இதுக்கு என்ன பேர் தம்பி? ஏதாவது ஒரு பேர் ஒன்று ஐயா.
இது படத்துல பேய் மாதிரி வரும் கல்லு.
இவங்கிட்ட படத்தை பற்றிலாம் நீங்கள் யாருமே பேச முடியாது. எதா இருந்தாலும் டான் டான் நடிப்பான் இல்லையா?
இது எலும்பு பேய் மாதிரி.
எலும்பு பேய் சினிமாவிலே அப்படி ஊறி கிடக்காம இருக்கு.